தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சர்க்கார் புறம்போக்கு நிலங்கள் என தவறுதலாக மாற்றம் செய்த வருவாய் அலுவலர்களை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் தாலுகா அலுவலகத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தனிநபர் வீட்டுமனை பட்டாக்களில் சர்க்கார் புறம்போக்கு நிலங்கள் என பதிவு செய்ததை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக பட்டாக்களில் பிரச்சினை நிலவி வருவதால் பலமுறை தாசில்தார் அலுவலகத்தில் மனு கொடுத்து மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர் என்றும் உடனடியாக தனிநபர் பட்டாக்களில் சர்க்கார் புறம்போக்கு நிலங்கள் உள்ளதை நீக்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மண்டல செயலாளர் பிரேம் சந்தர், வடக்கு மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், சட்டமன்ற பொறுப்பாளர் சரவணன் மற்றும் நகர செயலாளர் மணிகண்டன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். சீமான் தம்பியை கண்டிக்கின்றோம். நிறைவேற்று, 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 நிறைவேற்று. பட்டா உள்ள நிலங்களை பட்டா உள்ள நிலங்களை பட்டாவில் உள்ளது போல் நிறைவேற்று. அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே. வருவாய்த்துறையை நாடி வரும் பொதுமக்களை அலைக்கழி
இவங்களோட அஜாக்கிரதையின் காரணமாக நம்மளோட சொத்துக்கள்லாம் போய் நீங்க ஈஸி எடுத்து பாத்தீங்கன்னா.